பாட்டியின் தோசை கடை. அழகிய கிராமத்தின் மையப்பகுதியில் சுந்தரி பாட்டி என்பவர் ஒரு சிறிய தோசை கடை வைத்திருந்தார். அந்த கடையின் வாசனை அந்த தெரு முழுவதும் மணக்கும். பாட்டியின் தோசை கடையைச் சுற்றிலும் மக்கள் கூட்டம் எப்போதும் இருக்கும். அனைவரும் பணத்தை கொடுத்து பாட்டியிடம் அன்புடன் பேசி தோசை வாங்கி செல்வார்கள். பாட்டியும் அவர்கள் அனைவருக்கும் சுடச்சுட தோசை சுட்டுத் தருவார். பாட்டிக்கு அதுதான் பிழைப்பு. ஆனால் அதே ஊரில் இருந்த குமரன் என்ற இளைஞன் மட்டும் பாட்டியை ஏமாற்றுவதை வாடிக்கையாக வைத்திருந்தான். அவன் தினமும் பாட்டியிடம் வந்து, பாட்டி, இன்றைக்கு மட்டும் தோசை தாருங்கள். அடுத்த வாரம் என் மாமா பணம் கொண்டு வருவார். அப்போது மொத்தமாக தந்துவிடுகிறேன் என்று பொய் சொல்வான். இப்படியே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணத்தைச் சொல்லிவிட்டு தோசையை மட்டும் வாங்கி சாப்பிட்டுவிட்டு பணத்தை கொடுக்காமல் செல்வான். சுந்தரி பாட்டி பல நாட்கள் பொறுமையாக இருந்தார். அவரிடம், குமரா, நீ தினமும் ஏமாற்றுவதனால் என் குடும்பம் எப்படி நடக்கும்? இது என் உழைப்பு, என் வாழ்வாதாரம். அடுத்த முறை ஏமாற்றினால் சரியாக இருக்காது என்று பல முறை அன்பாக எடுத்துச் சொன்னார். ஆனால் குமரன் அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. பாட்டியின் அன்பையும் உழைப்பையும் அவன் தொடர்ந்து மதிக்காமல் போனான். ஒரு நாள் பாட்டியின் பேரப்பையன் கடையை கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் குமரனின் தொடர் ஏமாற்று வேலையை பார்த்தான். அவனுக்கு பாட்டி ஏமாறுவது மனதை உறுத்தியது. அன்று மாலை குமரன் வழக்கம் போல் தோசை கேட்டு வந்தான். பாட்டி அவனிடம், இன்று ஒரு விசேஷமான தோசை உனக்காக தருகிறேன் என்று புன்னகையுடன் சொன்னார். குமரன் ஆசையாக காத்திருக்க, பாட்டி ரகசியமாக செய்த ஒரு தோசையில் தேவையானதை விட பல மடங்கு மிளகாய்த்தூளை அதிக அளவில் கலந்தார். அந்த தோசையை ஒரு காகித பையில் போட்டு குமரனிடம் கொடுத்து அனுப்பினார். குமரன் பணத்தை கொடுக்காமல் வழக்கம் போல் அடுத்த வாரம் தருவதாகச் சொல்லிவிட்டு சென்றான். வீட்டுக்கு சென்ற குமரன் மிகுந்த ஆவலுடன் தோசையை சாப்பிட ஆரம்பித்தான். முதல் கவளத்திலேயே அவனுக்கு வயிறு எரியத் தொடங்கியது. அடுத்தடுத்து சாப்பிடும்போது அந்த எரிச்சல் பொறுக்க முடியாத அளவுக்கு கூடியது. அவன் வயிற்றை வருத்திக் கொண்டு உட்கார்ந்தான். அவனுக்கு அழுகை வருவது போல் இருந்தது. அந்த வலி வந்தபோதுதான் அவன் ஆழ்ந்து சிந்தித்தான். அடடா, எத்தனை நாட்களாக நான் அந்த பாட்டியை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன். பாட்டியின் உழைப்பை கொள்ளையடித்தேன். ஒரு ஏழை பாட்டியின் உணவை நான் திருடினேன். இந்த வயிறு எரிச்சல் பாட்டியின் உழைப்பை திருடியதால் என் மனசாட்சிக்கு வந்த தண்டனைதான் என்று நினைத்தான். அவனுக்கு தன் தவறு எவ்வளவு பெரியது என்று இப்போது புரிந்தது. அவன் உடனடியாக எழுந்து தான் ஏமாற்றிய நாட்களுக்கான பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் பாட்டியின் வீட்டுக் கதவை தட்டினான். பாட்டி கதவைத் திறந்ததும் குமரன் பாட்டியின் காலில் விழுந்து அழுதான். பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஒரு பெரிய தப்பு செஞ்சிட்டேன். உங்க உழைப்பையும் அன்பையும் நான் மதிக்கல. இனிமே நான் இப்படி செய்ய மாட்டேன். என் தவற நான் உணர்ந்துட்டேன் என்று கதறினான். அழுது கொண்டே தான் பாக்கி வைத்திருந்த மொத்த பணத்தையும் பாட்டியிடம் கொடுத்தான். பாட்டி குமரனை எழுப்பி, சரி குமரா, உனக்கு திருந்த வேண்டும் என்ற எண்ணம் வந்தது, அதுவே போதும். இனியாவது கஷ்டப்பட்டு உழைத்து நேர்மையாக வாழு, அதுதான் முக்கியம் என்று அன்புடன் ஆசீர்வதித்தார். அன்று முதல் குமரன் திருந்தி தான் சம்பாதித்த பணத்தில் மட்டுமே சாப்பிட்டு ஒரு நல்லவனாக மாறினான். நீதி: ஒருவரின் உழைப்பை ஏமாற்றுவது தவறு. நேர்மையாக வாழ வேண்டும்.